Welcome back Finish Tamizhan channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை நண்பா, வரக்குள்ள தமிழ்ல பார்த்துருப்பீங்க, ஐடி ஹேக்கர் ஐடி ஹேக்கர் பற்றி தான் நாம் இன்றைக்கி பற்றி பேச போகிறோம். அவன் ஐடி ஹேக்கர்ன்றதை விட ஐடி திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஹேக்கிங் வேறு, திருடுறது வேறு. திருடுறது திருடுறதுனா மற்றவன் பொருளுக்கு ஆசைப்பட்டு அதை அபகரிக்கிறது தான் திருட்டு. அந்த வேலையை தான் இந்த நாய் பார்த்துருக்கு. அதனால தான் ஐடி திருடன் பேர் வச்சுருக்கோம் அந்த நாய்க்கு. சரி நண்பா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு ஒரு பையன் கோபால்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரியலனாலும் பரவாயில்ல. அவன் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரோ பிளேயர். அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா டென் கே ஒர்த்தான ஐடி. அவனோட ஐடி வேறு லெவல் ஐடி தான் சொல்லணும். அந்த ஐடி அந்த ஐடி கலெக்ஷனும் இந்த வீடியோவில் நான் போடுவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கரை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசினால அந்தோட அதோட ஆடியோவும் போடுவேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ இருக்குது நண்பா. இது பார்ட் ஒன் தான், பார்ட் டூ கண்டிப்பாக வரும். இது பார்ட் ஒன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக வச்சுக்கிங்க. உங்கள் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டு வச்சுருங்க. அப்படி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்னன்னு தெரியல ப்ரோ, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் கேட்டிங்கன்னா போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன் நண்பா. நீங்கள் கேட்டால் மட்டும்தான் போடுவேன். திரும்ப சொல்லிட்டேன், நீங்கள் கேட்டால் மட்டும்தான் போடுவேன். ஓகே, நீங்கள் உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு ப்ரோ, இதேமாரி ஆஃபர் வந்திருக்கு, வேறு யார்கிட்டையும் நீங்கள் உங்கள் ஐடி கொடுக்காதீங்க. சார் ஐயோ வாய் வேறு கொளருது. ஆ உங்கள் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்து வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, அவன் அவன் எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு ஐடி கொடுக்குறீங்கன்னா பக்கத்தில் எவனா பசங்க விளாட்றான்னா அவன் எடுத்து ஆச்சி அவன் எடுத்துப்பான் அந்த ஐடியா. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க நண்பா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூடவே இருக்கும் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுறேங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அந்த ஹேக்கர் அந்த ஹேக்கர் என்கிட்ட பேசின எல்லா ஆடியோவும் இதில் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டும் என் ஒரு சேனல் வச்சுருக்கான். அந்த சேனலையும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட சேனலோட டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே கொடுக்குறேன். அந்த ஹேக்கரோட அந்த ஹேக்கரும் ஒரு சேனல் வச்சுருக்கான். அந்த சேனல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராயல் தமிழன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நாய் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும், எனக்கு வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணுவான். அப்படி ராயல் தமிழ்னு போட்டு அவனா அது எனக்கு என் சேனலுக்கு இந்த கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவனை கிழிய விடுங்க. உங்களால் என்ன முடியுமோ எல்லாமே பண்ணுங்கள் நண்பா, அவனை விடக்கூடாது. என் ஃப்ரெண்டோட சேனலில் நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணான் இவனை பற்றி தான். அதில் போய் வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணியிருக்கான். அந்த வீ அந்த அதோட ப்ரூஃபும் வந்து பார்த்தோன்னா நான் பார்ட் டூவில் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, அவன் கமெண்ட் பண்ணியிருக்கான்.
அது என்ன கமெண்ட்னா அதிலே காட்டுறேன் நண்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு யார் யார் தெரியுமோ, ஃப்ரீ ஃபயர் யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளாட்றாங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, நீங்கள் பார்க்குற ஒரு யூடியூபராக இருந்தால், உங்கள் யூடியூபர் யாராவது நண்பராக இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷே ஷேர் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண சொல்லுங்கள் நண்பா. கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிங்கன்னா போதும், அந்த ஐடியாக்கு இருக்கவே மாட்டான், அவனை விடக்கூடாது. இதேமாரி ஐடி ஹேக்கர் நாய்ங்களால் தான் நிறைய தமிழ் கம்யூனிட்டியே இதாவது. நான் எல்லாரையும் சொல்ல, சில நாய்ங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன் நண்பா. அப்புறம் வந்து பார்த்தோன்னா அவன் இன்னொரு சொல்லியிருந்தேன், அந்த கோபாலோட ஐடி கலெக்ஷனும் இதில் வீடியோவில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ஸு அவன் என்கிட்ட பேசினால பார்த்தீங்களா, அவன் என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேமுக்குள்ளே அவன் கோபால் ஐடி என்ன எப்படி எடுத்தான் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க நண்பா. ஐயோ வாய் வேறு குளறுது, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா, கொஞ்சம் வாய் குளறுது, ரொம்ப நாள் சென்று நான் வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, கோ கோபால் கூட விளையாடுற ஒரு பிளேயர், அதாவது அந்த பிளேயரோட ரிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான், ராயல் தமிழ்னு ஒரு சேனல். அந்த சேனல் எதுக்கு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா ஐடி சேல் ஐடி சேல் பற்றி போ போ போடுவான். First late second late pass ஐடிலாம் வெறும் ஆறுநூறு ஐநூறுக்கு விற்றுட்ருக்கான். வேன் நம்பலனா கூட நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவனோட சேனல் லிங்க்கு கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். மொத்தம் நூற்றி ஏழு வீடியோ போட்டிருப்பான், எல்லா வீடியோவுமே போய் பாருங்கள். அந்த நாய் கமெண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிது, பயந்தாங்கோலி நாயாக இருக்கும் போல இருக்குது. கண்டிப்பாக இந்த சேனலுக்கு அந்த கண்டிப்பாக அந்த நாய் கமெண்ட் பண்ணுவான். என்ன வேணால் ரிப்ளை பண்ணுற நீ, நான் பார்த்துக்கிறேன்டா டேய், நீ ஆம்பளை இருந்தால் ரிப்ளை பண்ணுறா, நான் பார்க்குறேன்டா, நீ என்ன தான் பண்ணுறேன்னு. நீ இந்த வீடியோ பார்த்துருந்தேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நீ கமெண்ட் பண்ணு. என் நம்பரை நீ பிளாக் பண்ணி வச்சிருடா தம்பி, கொஞ்சம் அன்பிளாக் பண்ணி விடு. ஆம்பளை இருந்தால் அன்பிளாக் பண்ணி விட்றா, நான் கால் பண்ணுவேன் உனக்கு, நீ எடுக்கணும், ஓகேவா? ஓகே, உங்களை இல்லை நண்பா, அந்த ஏக்கர் நாயை தான் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா வெறுப்பாகுது, இதுமாரி எல்லோரும் கஷ்டப்பட்டு நைட்டு பக்கமாக உழைச்சி ரேங்க் புஷ் பண்ணி ஏற்றி லெவலப்லாம் பண்ணி விட்டா இவன் அசால்ட்டாக ஒரு ஐடியை தூக்கிட்டு போயிடுறான். இப்போ அந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபைல வந்துருக்கு. நாங்கள் ஹேக்கரை வச்சுலாம் அந்த ஐடி எடுத்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபைல வந்துருக்கு. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பார்த்தீங்கன்னா போட்டானே தெரில. ஆனால் அந்த ஐடி எடுக்க முடியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை தான் இருந்தது, இருக்கும். நீங்கள் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் நண்பா முடியும். முடிஞ்ச அளவு இந்த முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அந்த வாய்ஸ் வந்து வந்து வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கு மட்டும் நான் ஒன்று சொல்லிடுறேன், எப்படி என்கிட்ட பேசினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவனை இன்வைட் பண்ண வரவே இல்லை அந்த ஹேக்கரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அவனே என்னை இன்வைட் பண்ணான். ப்ரோ ஈவினிங் லைவ் இருக்குது, விளையாட வரியா ப்ரோ அப்படின்னு சொன்னான். சரி வரேன் ப்ரோ அப்படின்னு சொன்னேன். சரி அதுக்கப்புறம் என் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் ப்ரோ, நீங்களே கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் கால் பண்ணியிருந்தான். ஈவினிங் கால் பண்ணோடனே நான் தூங்கிட்டு இருந்தேன், என் தம்பி தான் எடுத்தான். இதேமாதிரி ஹேக்கர் ஃபோன் பண்ணான்டா அப்படின்னு சொன்னான். நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவனுக்கு கால் பண்ணேன்.
ஹலோ ப்ரோ ஹலோ ப்ரோன்னு. அதுக்கு வந்து யார் ப்ரோ நீ அப்படின்னு கேட்டான். ப்ரோ நான் தான் கேமுக்குள்ளே இருந்தேனே, டிஎன் ஃபினிஷ் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னேன். ஓ ப்ரோ வா ப்ரோ வா bro, bro one versus one game play பண்ணலாம் ப்ரோ அப்படின்னா. சரி ப்ரோ பண்ணலாம், நீங்கள் எப்படி ப்ரோ எனக்கு கிவ்அவே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ரீசார்ஜ், அதாவது எப்படி கூகுள் ப்ளே ரீசார்ஜ் நல்லா நோட் பண்ணிங்க, கூகுள் ப்ளே ரீசார்ஜ் கோடு வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தான். சரி ப்ரோ நான் கண்டிப்பாக பண்ணி விடுவீங்களா கேட்டேன். ப்ராமிஸாக பண்ணி விடுவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஆ சரி ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க விளாட்லான்னு சொல்லிட்டு ரூம் ஐடிலாம் சொன்னால் போய் விளாடி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட ப்ரோ கால் பண்ண செம்மையாக விளாட்னேன் ப்ரோ, சூப்பராக விளாட்னேன் ப்ரோ அப்படின்லாம் சொன்னான் அவன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னான் அப்படின்னா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னான் அப்படின்னா, ப்ரோ இதுமாதிரி செம்மையாக விளாட்னேன், எனக்கே கேட்குறதுக்கே நாக்கு கூசுது, உன் ஐடி பாஸ்வேர்டு அனுப்பு ப்ரோ, ஏன்னா நான் ப்ரீமியராக போடணும். நான் சொன்னேன், இல்லை ப்ரோ நான் வேணும்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் அதை ப்ரூஃபாக போட்டுக்குங்க ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்ச அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ அப்படி இப்படி எல்லாமே போட்டு குழப்பலான்னு பார்த்தான். இன்னொன்று ஆப், ஒரு ஆப் ஏற்ற சொன்னான், எனி டெஸ்க்குன்னு ஒரு ஆப்பு. அந்த ஆப் இருந்தால் போதும், உங்களோட ஃபோனை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், அந்த ரிமோட் கண்ட்ரோல் ஆப்பு, அந்த ஆப்பு அந்த ஆப்பில் ஏற்ற சொன்னான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இதிலே பார்ட் டூ முடிச்சிடக்கூடாது, அண்ட் பார்ட் டூ கண்டிப்பாக வரும். இது பார்ட் ஒன். அவன் பேசின எல்லா ஆடியோவும் கேளுங்க, ஒரே ஒரு ஆடியோ தான் இதில் வைப்பேன், மிச்சம் மூணு ஆடியோ பார்ட் டூவில் தான் வரும், இல்லை ரெண்டு ஆடியோ கூட போடுவோம். பாருங்கள் நண்பா, இப்போ ஆடியோ காட்டுறேன்.
ஹலோ
ஹலோ ப்ரோ,
ஹலோ யார்
ப்ரோ நான் தான் கேமில் பார்த்தீங்களா ப்ரோ, Finish bro,
bro? இப்போ பேர் என்ன ப்ரோ? ஆ Okay, TN ஃபினிஷா ப்ரோ?
Finish.
ப்ரோ இப்போ இன்னொருத்தர் இன்னொரு இன்னொருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருந்தோம் ப்ரோ, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் ப்ரோ.
அதான் ப்ரோ இப்போ வரீங்களா?
என்ன மேட்ச், என்ன என்ன channel bro?
Bro Royal Tamizhan bro.
Royal Tamizhana? Royal Tamizhana bro?
ஆமாம் ஆமாம் ப்ரோ, ராயல் தமிழன் இப்போ தான் பே அண்ணன்.
டெய்லி டெய்லி லைவ் போடுவீங்களா?
என்ன ப்ரோ? லைவ் இல்லை ப்ரோ, இப்போ தான் ஒருத்தர்கிட்ட வந்து யூடியூபுக்குன்னு தனியாக நெட்டு வாங்குவாங்க தெரியுமா,
ஆ
அதான் வாங்கியிருக்கேன். இப்போ வீடியோ தான், வீடியோ எடுத்து அப்படியே ப்ரீமியர்னாவா எப்பமாவது போடுவேன். இன்றைக்கி ஆனால் வீடியோ தான் போடணும், ஏன்னா லைவ் ஸ்ட்ரீம் போடுற அளவுக்கு நெட் இல்லை. வீடியோ உடனே இன்றைக்குள்ள அப்லோட் பண்ணணும். ஏன்னா ஏன்னா ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் யூடியூப்லேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பி விட்டாங்க.
ஆ ஆ எப்
ஒன் கே போய் ஒன் கே போய் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணதுக்கு.
ஓ எப்படி ப்ரோ, எதில் எதில் உங்களுக்கு பேமெண்ட் வருது?
ஆட்சென்ஸ் அப்ளை பண்ண பேமெண்ட் வந்து ஒரு மெயில் வரும் ப்ரோ. ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணால் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவர் ஆட்சன் அப்ளை பண்ண உடனே எனக்கு ஒரு மெயில் வரும்.
ம்
அந்த மெயிலில் வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கு நம்ம எப்படினாலும் வாரம் வாரம் ரெடீமில் வந்துடணுமா வந்துடும், மாதம் மாதம் ரெடீமில் வந்துடணுனாலும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜி ஜிபேயும் ஓகே, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டும் ஓகே, யூபிஐனாலும் ஓகே, எதில் எதுலனாலும் வந்துடும்.
ம் நீங்கள் எதில் ப்ரோ எடுக்கிறீங்க?
நம்ம நான் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் தான் ப்ரோ எடுத்துகிட்ருக்கேன்.
ப்ரோ எப்படி ப்ரோ எனக்கு டைமண்ட் தருவீங்க?
டைமண்டா ப்ரோ?
ஆ, கோட்டா ஷாப்பில் டாப்அப் பண்ணி விட்ருவீங்களா?
வந்து இல்லை ப்ரோ, ரெடி ரெடி அனுப்பி விட்றோம் ப்ரோ.
கூகுள் பே ரீசார்ஜ் கோடா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
கோடா அமுச்சு விட்ருவீங்களா ப்ரோ?
Okay okay.
எப்படி ப்ரோ வின் பண்ணணுமா?
வின் பண்ணாலும் ஓகே, என் கூட ப்ளே பண்ணாலும் ஓகே.
இப்பயா ப்ரோ? சரி விளாட்றேன். எவ்வளோக்கு ப்ரோ ரீசார்ஜ் பண்ணி விடுவீங்க?
ரீசார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு.
எனக்கா?
ஆமாம்.
என்ன ப்ரோ அசால்ட்டாக சொல்கிறீங்க?
ஓ, அசால்ட்டாக இல்லை ப்ரோ. டாப் இன்குபேட்டர்னா சும்மாவா? அது வந்து டாப் இன்குபேட்டர் எடுத்து மிச்சம் எவ்வளோ ட எவ்வளோ டைமண்ட் இருக்கோ அவ்வளோத்துக்கும் போட்டுருவோம். சேனலுக்காண்டி அவ்வளோக்குலாம் செலவு பண்ணுறேன். ஏன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடச்சிருக்கு, அதில் பாதி அமௌண்ட்டாக நம்ம சே நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி செலவு பண்ணலான்னு வந்திருக்கேன்.
சரி ப்ரோ, இப்போ உங்க கூட விளாட்றேன், பண்ணி விட்றீங்களா?
ஆ ஓகே ப்ரோ, ப்ரா ப்ராமிஸாக பண்ணி விட்டுறலாம்.
ஓகே ஓகே, அது மேட்ச் முடிஞ்ச உடனே கால் பண்ணுங்கள்.
ம் ஓகே.
இப்போ இன்வைட், இப்போ மேட்சுக்குள்ளே வரேன், இன்வைட் பண்ணுங்கள்.
ம் இரு. ஆ ஓகே ப்ரோ, நான் ரூம் ஐடி உங்களுக்கு கால் சொல்கிறேன்.
ப்ரோ ஒரு நிமிஷம் இரு ப்ரோ. நான் வந்து ப்ரோ நான் எமுலேட்டர் ப்ரோ, கொஞ்சம் எமுலேட்டரு நோ கொடுத்து எனக்கு இன்வைட் பண்ணுங்க ப்ரோ. நான் பிசி பிளேயர்.
ஓ, பிசி பிளேயரா? ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, நானும் யூடியூபர் தான் ப்ரோ, நானும் யூடியூபர் தான்.
ம் நீங்களும் யூடியூப் வச்சுருக்கீங்களா? எதுவும் ஆக்சன்ஸ் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லு ப்ரோ, நான் அப்ளை அப்ளை பண்ணி கொடுக்குறேன்.
இல்லை இல் இல்லை ப்ரோ, இரநூத்தி பதினஞ்சு சப்ஸ்கிரைபர் தான் இப்போ தான் வந்திருக்கேன். டெய்லியும் வீடியோ போட முடியல ப்ரோ, நெட்ஒர்க் ஸ்பீடு வேறு கம்மியா.
பிரச்ச ப்ரோ ஓ அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. உங்கள் லிங்க் அனுப்பி விட்ருங்க. நான் வந்து எப்படியும் உங்களுக்கு தான் நான் பண்ணி விட போகிறேன். அதை நான் அப்படியே சேனலில் அப்படியே வீடியோ எடுத்து இவரும் ஒரு சேனல் வச்சுருக்காருன்னு சொல்லி நம்ம பண்ணி விட்றலாம்.
ம் ப்ரோ நீங்கள் தொடர்ந்து லைட் பா ப்ரோ நீங்கள் தொடர்ந்து எலைட் பாஸ் போட்டுருக்கீங்க, வேறு லெவல் ஐடி வச்சுக்கிறீங்க ப்ரோ.
ம் ஓகே ஓகே ப்ரோ.
எப்போலேருந்து ப்ரோ விளாட்றீங்க?
ம் எந்த ஐடி ப்ரோ?
ப்ரோ இன்வைட் பண்ணீங்களா அந்த ஐடி? ஏதோ ஒரு பேர் போட்டிருந்து, என்ன ப்ரோ பேர் போ போட்டிருந்தீங்க? கோபாலோ ஏதோ போட்டிருந்தீங்களே.
ப்ரோ ப்ரோ அது வந்து யாருன்னா, அது வந்து ஒருத்தருக்கு வந்து நம்ம டாப் அப் இதே மாதிரி தான் ஒன் வர்சஸ் ஒன் ப்ளே பண்ணி ஒன் வர்சஸ் ஒன் ப்ளே பண்ணி அவருக்கு வந்து டாப் அப் பண்ணி விடணும் ப்ரோ அப்படின்னு சொன்னார்.
ஆ
அவருக்கு டாப் அப் பண்ணி அந்த டாப் இன்குபேட்டர் எடுக்கிறதுக்காண்டி வந்திருந்தேன்.
ஆ அந்த ஐடி இல்லையா?
ம் அது என் என் ஐடியும் பெரிய ஐடி தான் ப்ரோ, ஆர்கே பேட் பாய்.
ம் அந்த ஐடி சப்ஸ்கிரைபர் ஐடியா ப்ரோ?
என்ன ப்ரோ?
அந்த கோபால்னு ஒரு ஐடி இருந்தது இல்லை ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, அது சப்ஸ்கிரைபரோட சப்ஸ்கிரைபரை வந்து ப்ரோ எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் லாக் அவுட் பண்ணிட்டேன்.
Okay bro, okay bro. அதான் ப்ரோ கேட்டீங்க, தொடர்ந்து எலைட் பாஸ் போட்டிருக்கு, வேறு லெவல் ஐடி வச்சுக்கிறீங்கன்னு நினச்சேன்.
Super bro, super bro. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
இல்லை எவ்வளோ பெரிய ஐடியா இருந்தாலும் அடுத்தவங்க ஐடிக்கு நம்ம ஆசைப்படுறதில்ல. நம்ம ஐடி நம்மளுக்கு தேவை, நம்ம சேனலும் நம்மளோடது. ஓகேவா?
ம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, கரெக்டாக சொன்னீங்க ப்ரோ.
கண்டி கண்டிப்பாக ப்ரோ. ஓகே ப்ரோ, நீ வந்து ஆன்லைன் வா ப்ரோ, நான் இப்போ ரூம் ஐடி அனுப்புகிறேன்.
நான் தான் வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ.
ஆ.
ம்.
விட்டாண்டா விட்டாண்டா ராக்கிட்ட விட்டாண்டா, செம்மையாக கதை விட்றடா தம்பி, வேறு லெவல் கதை விட்டுட்ருக்கான். அந்த ஹேக்கர் நாய் என்னன்னா சப்ஸ்கிரைபர் அக்கௌண்ட் அந்த அதாவது இந்த கோபால் ஐடி இருக்குல்ல, அது வந்து பார்த்தோன்னா இந்த இன்குபேட்டர் காஸ்டியூம் விட்றதுக்கு முன்னாடியே ஆக்ட் பண்ண ஆக்ட் பண்ணியாச்சு. அது ஆக்ட் பண்ணிட்டான். நான் என்னன்னா, இல்லை ப்ரோ டாப் இன்குபேட்டர் எடுக்கிறதுக்காக சப்ஸ்கிரைபர் கொடுத்துருந்தாரு, ஐடென்டிஃபைல வந்துருச்சு, இன்னும் ரெண்டு நாள் எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதை ஆக்ட் பண்ணி ஒரு வாரம் ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும், அது இன்னும் எடுக்கவே இல்லை ஐடென்டிஃபைலேருந்து. நல்லா சூப்பராக கதை விட்றான் தம்பி. டேய் செமையாக கதை விட்றடா, பார்ட் டூ வரும்டா, பார்ட் டூ வரும், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணி இருந்து பாரு சரியா. ஓரமாக உட்காந்து அழுவு சரியா, கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுது பாரு சரியா. கண்டிப்பாக இந்த வீடியோ அவன் பார்ப்பான் நண்பா, கண்டிப்பாக அவன் வீடியோ பார்ப்பான். என் சேனல் லிங்க்லாம் அவனுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன், நான் வீடியோ போடுவேன் பாடுறலாம் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பார்ப்பான். அவனுக்கு அவன் வந்து பார்த்தோன்னா அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லலை, பார்ட் டூவில் வந்து பார்த்தோன்னா அவன் அட்ரஸ் கண்டிப்பாக சொல்லுவேன் நண்பா. அவன் அட்ரஸ்ஸு அவன் அட்ரஸ் சொல்லுவேன். போய் கிழிய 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 கிழியன்னு ஒன்றும் தமிழ்நாட்டு பசங்கன்னா இங்கே யாருன்னு நீங்கள் காட்டியே ஆகணும் நண்பா. பொங்கி எழுவணும் நண்பா. நீங்கள் உங்கள் ஐடி ஹேக் ஆகி அவன் அட்ரஸ் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். பார்ட் டூவில் அட்ரஸ் காத்திருக்கு நண்பா, வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரையும் நம்பி உங்கள் ஐடியை கொடுத்துறாதீங்க, அது யாராக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி. Okay guys, thank you, bye bye. ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நண்பா. இன்னொரு ஆயிரத்தி இரநூறு டைமண்ட்ஸ் ஒரு லிங்க் வந்தது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணாதீங்க. அதை கிளிக் பண்ணியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளியர் டேட்டா கொடுத்துருங்க நண்பா, கிளியர் டேட்டா கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனை ரீசெட் கூட அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கே தெரியாமல் நிறைய ஆப் ஏறி இருக்கும், அதையும் டெலிட் பண்ணுங்கள் நண்பா. Thank you, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you, bye bye.
எஃப்டா கூட கத்துடா கேமனா கெத்துடா ஓரம் ஒத்துடா. எஃப் எஃப்டா கூட கத்துடா கேமனா கெத்துடா ஓரம் ஒத்துடா. பீக்கு குள்ள வாழ நீ ஆட்டிடாத மண்டையத்தான் காட்டிடாத காரை சுத்தி ஓட்டிடாத லூட்ட நல்லா பொறுக்கிட மில்லு தாண்டா இடம். நான் பண்ணியும் பார்க்கலன்னா சோனு ரைடு வரும். Zone raid zone raid zone raid. நீ மாட்டிக்காம எரி குச்சி உள்ள போயிடு. அணி போட்டதுமே அடிச்சு பூச்சி தப்பிச்சு போயிடு. ஐயோ zone raid zone raid zone raid. ஸ்கோப்பை போட்டு நீ பண்ணடா அந்த சைடு. இந்த சோனு கிட்ட வச்சுக்காத ஓரம் போயிடு. ஐயோ zone raid zone raid zone raid. பீக்கு ஃபுல்லா ரசுடா மாட்டிக்கிட்ட எஸ்டா டிராப்புக்குள்ள புஷ்டா ஸ்னைப்பர் சாட்டு மிஸ்ஸுடா எம்பி ஃபார்ட்டிடா டிஎஸ் குட்டிடா நவுருடா கில்லு போடு கெத்தா ரேங்க் மோடு.
Zone raid, zone raid, zone raid, நீ மாட்டிக்காம ஏறி குச்சி உள்ள போயிடு போயிடு. ஐயோ zone raid, zone raid, zone raid.